வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பாரிஸ் ஸ்வேதா. ஆஹ் எல்லாருக்குமே தெரியும், இந்த சோஷியல் மீடியால இப்ப திறந்தாலே வந்து டிரான்ஸ்ஜெண்டர் வைஷு அவங்கள பத்தியும் நான் நாஞ்சில் விஜயன் அவங்கள பத்தி பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா வந்து நாஞ்சில் விஜயன் வந்து அவரோட சேனல்லேயே வந்து பகிரங்கமா வீடியோ போட்டிருக்காரு. எல்லாமே பப்ளிசிட்டிக்காக தான் அப்படின்றது. இந்த விஷயத்துல நான் ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். அவங்க விதைச்ச விதை எப்படி இப்ப இருக்குதுன்னா, திருநங்கைகள்னாலே யார்கிட்ட பழகுனாலும் நாளைக்கு ஒரு விதத்துல நம்ம எமோஷனலா பின்னாடியோ இல்ல ஃபேமிலிக்காக நம்ம பின்னாடியோ போனா சோசியல் மீடியால வந்து நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு பேரை வந்து இவங்க பகிரங்கமா ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி தான் இந்த காரியம் இருக்கு. அவங்களோட பேச்சுல உண்மைக்குமே ஒரு உண்மை இல்ல, அவங்களோட அழுகையில ஒரு ஏக்கம் இல்ல அப்படின்றது பார்த்தாலே பச்சையா தெரியுது. எனக்கு வந்து நாஞ்சில் விஜயன் சார் அவரை வந்து டைரக்டா இது தெரியாது. ஆஹ் சில நண்பர்கள் மூலியமா அவரோட கேரக்டர் எனக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு அம்பிளான ஒரு மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்றது எனக்கு தெரியும். அழகான ஒரு குழந்தை, அழகான ஒரு மனைவியோட ஒரு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையை வந்து நம்ம உள்ள போய் கெடுக்கிறது வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இது வந்து மத்தவங்க எல்லாமே சொல்றதுக்கு முன்னாடி இது எனக்கே தெரியும், இது ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் தன்னை க்ரோ பண்றதுக்காகவும். ஆல்ரெடி அவங்க சினிமா துறையில வந்து இந்த தனம் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அங்கீகாரம் கிடைச்சு ஒரு திருநங்கையா அவங்க அந்த நடிகர் சங்கத்துல கார்டு வாங்கி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க வளர்ந்து மேல போகும்போது தனக்கு தானே காலை வலிச்சு கீழே போட்டுக்கிற மாதிரி, தன்னை தானே அசிங்கப்படுத்துற மாதிரி சில காரியங்கள் செய்யும் போது இந்த புள்ளி வந்து மத்த திருநங்கைகளையும் அஃபெக்ட் ஆகும். மத்த திருநங்கைகள் கிட்ட பொதுவாவே ஜெண்டர் பீப்புள்ஸ், ஜென்ஸ் விமன்ஸ் வந்து பழகிறதுக்கு ரொம்ப பயந்துகிட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல. இப்படியெல்லாம் பழகும் போது ஒட்டுமொத்த திருநங்கைகளோட பேருமே கண்டிப்பா கெடும். ஏற்கனவே இன்ஸ்டாவை திறந்தாலே ஆபாசமான வார்த்தைகளை போட்டு திருநங்கைகளை நிறைய மனதளவுல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி சில வேலைகள் செய்து நல்ல ஒரு குடும்பத்துடைய ஒரு நல்ல ஆண் மகனையும் நல்ல ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் கெடுக்க வேண்டாம். வளர்ந்து வரக்கூடியது அவங்களோட பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு இந்த மாதிரி சில்லறை வேலைகள்லாம் செய்யாம உறுதியா எது உண்மையோ அதை மட்டும் பேசி சோசியல் மீடியால பரவுனா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாம அவங்கள பேட்டி எடுக்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ் நீங்களும் வந்து எது உண்மை எது பொய் அப்படின்றத ஆராய்ஞ்சி வீடியோ எடுத்து போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா இதுல வந்து அந்த வைஷு அப்படின்ற ஒரு திருநங்கை மட்டும் அதுல பாதிக்கப்பட போறது இல்ல. அவங்களோட ஃபேமிலி, நாஞ்சில் விஜயனோட சொந்தக்காரங்க, மந்தக்காரங்க எல்லாருமே அதுல பாதிக்கப்படுறாங்க. நான் ஒரு ஹியூமனா, கம்யூனிட்டி விட்டுருங்க, நான் ஒரு ஹியூமனா சொல்றேன், இது உண்மைக்குமே நல்லா இல்ல. இதை தயவு செஞ்சு மாத்துக்கோங்க மக்கள். நீங்க யாரை சப்போர்ட் பண்ணி தூக்கணுமோ தூக்குங்க. இதனால பாதிக்க போறது அவங்க மட்டும்தான், அந்த டிரான்ஸ் மட்டும் தானே தவிர இது ரெண்டு மூணு நாள் ஆறி போயிடும், பிரச்சனை சப்புன்னு போயிடுமே தவிர அவங்களோட ஃபேமிலி அவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையை வச்சு அவங்க செம்மையா அவங்க லைஃபை கொண்டு போக போறாங்க. சப்போர்ட் பண்றது பார்த்து பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நன்றி மக்களே.
சின்னத்திரையில் பிரபலமான நாஞ்சில் விஜயன் மீது வைஷு என்கிற திருநங்கை ஒருவர் புகார் அளித்த விஷயம் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் அந்த புகாரில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நன்றாகத்தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் காரணமே இல்லாமல் நாஞ்சில் விஜயன் பிரிந்து விட்டதாகவும் மேலும் எங்களை சேர்த்து வைக்குமாறும் அந்த புகாரில் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் திருநங்கை ஒருவர் வைஷுக்கு எதிராக வீடியோ ஒன்றை வெளியிட்டதும் அந்த வீடியோவும் இணையத்தில் பரவலாக பேசப்பட்டது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் கூட பாரிஸ் ஸ்வேதா என்ற திருநங்கை ஒருவர் நாஞ்சில் விஜயனுக்கு ஆதரவாக பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார்.
அதில் அவர் திருநங்கை ஒருவர் செய்யும் தவறால் அது அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று வருத்தத்துடன் பேசியுள்ளார்.